ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா ஒரு சூப்பரான கொண்டக்கடலை தீயல். இந்த தீயல் வந்து சோறு, இட்லி, தோசை எல்லாத்துக்குமே நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். இது வந்து எப்படி செய்கிறதுன்னு நான் இப்போ வீடியோவில் பார்க்க போகிறோம். ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கிடுங்க. வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் இதையும் ஷேர் பண்ணுங்கள். வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு உள்ளதையும் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். கொண்டக்கடலையே முந்தின அன்னைக்கு கருப்பு கொண்டக்கடலை ஊற வச்சு குக்கரில் கொஞ்சமாக உப்பு சேர்த்து ஒரு 5-6 விசில் நம்ம வச்சுக்கிடலாம். 6 விசில் வச்சா தான் நல்லா வேகும். கறிக்கு தேவையான சின்ன உள்ளியை கொஞ்சம் கட் பண்ணி வச்சுருக்கு. அதுக்கப்புறம் வந்து ஒரு கையளவு பூண்டு, தாளிச்சத்துக்கு பச்சை மிளகா, ஒரு 2 மீடியம் சைஸ் தக்காளி, கொஞ்சமாக கேரட் வெட்டி வச்சுருக்கு. உருளைக்கிழங்கும் தக்காளியும் போடும்போது வெட்டலாம், இல்லைன்னா கருத்துரும். கறிக்கு தேவையான தேங்காய், புளி எல்லாமே ஊற வச்சாச்சு. கொஞ்சமாக சட்டியில் நல்லெண்ணெய் ஊற்றணும். தீயல் எல்லாமே மண் சட்டியில் வைக்கும்போது டேஸ்ட் நல்லாயிருக்கும். நல்லெண்ணெய் ஊற்றி கடுகு ஜீரகம் போட்டு நல்லா பொரிஞ்ச பிறகு கருவேப்பிலையும் போட்டு அதுக்கப்புறமா நம்ம பச்சை மிளகாயும் போட்டு நல்லா அந்த எண்ணெயில் வதங்கணும். பச்சை மிளகா நல்லா வதங்கையில் தான் அந்த ஃப்ளேவர் நல்லா சூப்பராக நமக்கு கறியில் வரும்போது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். வெட்டி வச்சுருந்த சின்ன வெங்காயத்தையும் நல்லா போட்டு குட்டி குட்டியாக வெட்டக்கூடாது, ரெண்டாக வெட்டி வெட்டி வச்சுக்கணும் பெரிய சைஸாக. அப்போ தான் தீயெல்லாம் கடி போடும்போது டேஸ்ட்டாக இருக்கும். சின்ன வெங்காயம், அந்த பூண்டு, தக்காளி எல்லாம் போட்டு நல்லா வதக்கியாச்சு. இப்போ நம்ம அதுக்கு மசாலா ரெடி பண்ணிக்கிடலாம். ஆல்ரெடி தேங்காய் திருவி வச்சனால ஒரு 2 டேபிள் ஸ்பூனு மஞ்சள் மல்லிப்பொடி போட்டிருக்கு. அரை டீஸ்பூன் மஞ்சள் பொடி, 1.25 டீஸ்பூன் வத்தல் பொடி, 1/4 டீஸ்பூனில் வந்து பெருஞ்சீரக பொடி. பெருஞ்சீரக பொடி எப்போவுமே நல்லாயிருக்கும். சும்மா ஒரு திருக்கு திருக்கிட்டு ரெண்டாவது மசாலாவை தண்ணி ஊற்றி நம்ம அரைச்சி ரெடி பண்ணியாச்சு. அதுக்கப்புறம் அந்த கேரட்டு கூட அந்த உருளைக்கிழங்கும் கத்திரிக்காயும் கட் பண்ணி அதையும் போட்டு நல்லா வதக்கிக்கிடலாம். நல்லா வதங்கிட்டு இருக்கும்போது கொஞ்சம் நேரம் கழித்து நம்ம அடுத்து புளியை கரைக்க வந்து ரெடி பண்ணிக்கிடலாம். புளியும் பிசைஞ்சு அந்த மசாலாயோடையே நான் ஊற்றி வச்சுருவேன். நல்லா காயின்னா வதங்கிட்டு இந்த ஸ்டேஜில் நம்ம அந்த கறிக்கு தேவையான அளவு உப்பு ஃபஸ்ட்லேருந்தே போடலை. இனிமேல் உப்பு போட்டோடனே இன்னும் இந்த காய் கொஞ்சம் நல்லா குழஞ்சி அழகாக வெந்து வந்துடும். அதுக்கு முன் அந்த ஸ்டேஜில் நம்ம அவிச்சு வச்சுருந்த இந்த கொண்டக்கடலை அதில் உள்ள தண்ணியோடு சேர்த்து நம்ம அதில் ஊற்றணும். அதுதான் டேஸ்ட் நல்லாயிருக்கும். அந்த கொண்டக்கடலையும் போட்டு இந்த தீயலோடி நல்லா பெரட்டி விட்டுக்கிடலாம். அதுக்கப்புறம் காயெல்லாம் நல்லா வதங்கியாச்சு. இப்போ அரைச்சி வச்சு நம்ம அந்த மசாலாயை ஊற்றி நல்லா கொதிக்க வச்சுக்கிடலாம். அதுக்கு உங்களுக்கு எவ்வளோ தண்ணி வேணுமோ தண்ணி சேர்த்துக்கலாம். நல்லா தண்ணியாக வச்சா டேஸ்ட் நல்லா இருக்காது. கொஞ்சம் நார்மலாட்டு கட்டியாக வச்சுக்கிடுங்க, அப்போ டேஸ்ட் நல்லாயிருக்கும். இந்த மாதிரி வீட்டில் செஞ்சு பாருங்கள். இது வந்து தோசை, இட்லி இதுக்குமே நல்லா சூப்பராக இருக்கும், சோத்துக்கும் நல்லாயிருக்கும். இந்த மாதிரி தீயல் நீங்கள் வீட்டில் வச்சுருக்கீங்களா என்னென்னு உள்ளது எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். செய்து பார்த்து எப்படி இருக்குன்னு.